ஏன்பா சாமி கண்ணு, என்னாச்சுடா உனக்கு? ஏன் இப்படி சோகமா உட்காந்துருக்க? அதுவும் பொங்கல் நாள் அதுவுமா இப்படி சோகமா உட்காந்துருக்க, என்னாச்சு உனக்கு?
அம்மா அது ஒன்றும் இல்லை, நம்ம வாழை மரத்தாறு இருக்குல்ல, அதுல எல்லாம் ஒரே பூச்சியாக இருக்கு. எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வளர்த்தணும். அறுவடைக்கு தயாராக இருக்கும்போது இப்படி பூச்சி அடிச்சிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல.
என்னது, நம்ம வாழை மரம்லாம் பூச்சி அடிச்சிருச்சா? என்னடா சொல்ற? நம்ம வாழை மரத்துக்கு தான் நம்ம அப்பப்பா பூச்சி மருந்து அடிக்குமே, பூச்சியே நம்ம வாழை மரத்துல விழாது. இந்த டைம் என்னாச்சு?
அதாம்மா எனக்கும் தெரியல என்னாச்சுன்னு, ஒன்றுமே புரியல.
சரி சரி, அதுக்காக ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்க? உனக்கு ஏற்கனவே ப்ரெஷர் இருக்கு, கவலைப்பட்டு பட்டு நீ ஏதாவது ஆயிட போகுதுடா. ஆனது ஆகட்டும், அடுத்த டைம் நம்ம நல்லா பார்த்துக்கலாம். இந்த டைம் இருக்கிறத அறுவடை பண்ணி நம்ம வித்தரலாம்.
நானும் அதாம்மா யோசனை பண்ணிட்டு இருக்கேன். இப்பயே நம்ம அறுவடை பண்ணி வித்துட்டா ஒரு காசு பார்க்கலாம், நம்ம போட்ட காசையாவது எடுக்கலாம். இல்லைன்னா ஒரு மாசத்துக்கு விட்டா நம்ம போட்ட முதல்ல கூட எடுக்க முடியாது. விவசாயிங்க பொழப்பே இப்படிதான் இருக்கு.
சரிப்பா, நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா, கவலைப்பட்டு உடம்ப நீ கெடுத்துக்காத.
அம்மா அம்மா.
என்ன கோமதி, என்ன எதுக்கு கூப்பிட்ட என்ன?
ஏம்மா உங்கள்கிட்ட எத்தனை டைம் சொல்கிறது? காலையிலேருந்து பாடாக படிச்சுட்டு இருக்கேன். ஜல்லிக்கட்டு பார்க்க போகணும், பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் போகிறாங்கன்னு சொன்னல.
ஏடி ஜல்லிக்கட்டுக்கு போறியா? என்ன நினச்சிட்டு இருக்க? நியூஸ்ல எல்லாம் பாத்தியா இல்லையா? அங்கே எவ்வளோ கூட்டமா இருக்கு. அதுவும் பொம்பளைங்க போய் அங்கே பக்கத்தில் நிற்க முடியுமா? தெருவில் உள்ளவங்க போறாங்கன்னா உனக்கு அறிவு இல்லை? ஒழுங்கு மரியாதையா வீட்டோட கடை.
ஏம்மா நான் தான் காலையிலே சொன்னேன்ல, பக்கத்தில் உள்ளவங்க போகிறாங்க நானும் போகிறேன்ட்டு. இப்போ வந்து போவேணான்னு சொன்னால் என்ன அர்த்தம்? என்ன நான் என்ன சின்ன பிள்ளையா, சின்ன பொண்ணா என்ன கடத்திட்டு போகிறதுக்கு? அதெல்லாம் போயிட்டு வந்துடுவேன், போயிட்டு வரேன் சொல்கிறதுக்காக தான் நான் வந்தேன்.
அப்போ எதுக்கு என்கிட்ட வந்து கேட்ட போயிட்டு வரட்டுமானே?
ஆ வீட்டில் அம்மானு இருக்கியா, ஒரு வார்த்தை சொல்லணுங்கிறதுக்காக சொன்னேன். சரியா, போயிட்டு வரேன்.
பாத்தியாடா, இவ ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிறா. இந்த வீட்டில் இவ வச்சதுதான் சட்டமாட்டம் ஆடிட்டு இருக்கா. சொன்னா எங்க கேட்கறா? அவஸ்தத்துக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்கா. புருஷன் வீட்டுக்கு போகணும்னு சொன்னாலும் இன்னொரு மாசம் இருந்துட்டு போறேன் போறேன்னு சொல்லிட்டு கிடக்கா.
சரி விடுமா, போயிட்டு வரேன்னு சொல்றா, போயிட்டு வரட்டும், நீ ஏன் தடுக்கிற?
டேய், இந்த வீட்டில் நீ கொடுக்குற இடம் அவ இப்படி ஆடிட்டு இருக்கா. உன்னாலதான் அவ கெட்டு போக போறா. இப்போ ஜல்லிக்கட்டுக்கு போய் மாடு கீடு முட்டி தள்ளிச்சுன்னா என்ன ஆகுது? சொன்னா கேட்கறாளா இவன்?
ஏமா அவ என்ன சின்ன குழந்தையா, அவளுக்கு தெரியாத மாடு வந்தா விலகி போகணுன்ட்டு. சும்மா இரு, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அவ போயிட்டு வரட்டும்.
இந்த வீட்டில் நான் சொல்றா எங்க கேட்குறீங்க? ஒருத்தர் நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறீங்க.
சரி சரி, நீங்க கத்திட்டு கிடக்காத, எனக்கு ஒரே தலைவலியா இருக்கு. போயிட்டு சரளாவை ஒரு டம்ளர் காப்பி எடுத்துட்டு வர சொல்லு.
ம் சரி சரி, நான் சொன்னா எங்க கேட்க போறேன். சரி போய் உங்க பொண்டாட்டி காப்பி எடுத்துட்டு வர சொல்றேன். என்ன மீனா, இந்த கோமதி வரேன்னு சொன்னா நாமளும் ஒரு மணி நேரமா பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துருக்கோம். இன்னும் அவ வந்த பாடு இல்லை. அவளை கூப்பிட்டதுக்கு நாம மட்டும் தனியா போயிருக்கலாம். ம் ஆமாக்கா, அந்த கோணவாய் கோமதியை நீங்க தான் கூப்பிட்டீங்க. எனக்கு அவளை சுத்தமாக பிடிக்காது. அவளை ஒரு பொம்பளைன்ட்டு அவ கூட நாம சேர்ந்து போகணுமா? நீ எதுக்குக்கா ஃபர்ஸ்ட் அவளை கூப்பிட்ட? ஏடி, தெருவில் ஒன்றா குடியிருக்கோம், அக்கம் பக்கத்து வீட்டுக்குள்ள நம்ம இருக்கோம். அவளே ஒரு வார்த்தை கூப்பிடலாம் தாண்டி கூப்பிட்டேன்.
நல்லா கூப்பிட்ட போக்கா, வேற யாரையாவது கூப்பிட்டுருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் வாயாடி கோமதியை கூப்பிட்டு என்னென்ன ரகலை உண்டு பண்ண போறாளோ, ஜல்லிக்கட்டுக்கு போய் என்ன ரகலை பண்ண போறாளோ தெரியல.
அடியே குட்டம்மா, நான் கொஞ்சம் லேட்டாக வந்ததுக்கு என்னையே விட்டுட்டு போகிறேன்னு சொல்கிறியா? ஏண்டி குட்டம்மா, நீ இருக்கிற ஒசத்துக்கு நான் எட்டி மிதிச்சேன்னா நீ எங்கே போய் விழுவனே தெரியாது. என்னை என்னன்னு நினச்ச? இந்த கோமதி யாருன்னு நினச்சேன்? ஜல்லிக்கட்டுக்கு போய் அந்த மாட்டோட மாட்டா உன்னையும் தூக்கி போடலை, என் பேர் கோமதி இல்லை.
அதான் கோமதி வந்துட்டா. ஏன் கோமதி இவ்வளோ லேட்டு? பஸ் மொதல் பஸ் போயிடுச்சு, இனி ரெண்டாவது பஸ்ஸுக்கு தான் போகணும், அதுக்கு தான் உட்காந்துருக்கோம்.
அது ஒன்றும் இல்லை கோதாவரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வீட்டில், வேறு ஒன்றும் இல்லை.
ஏண்டி நீ வரலன்னு சொல்லியிருந்தா நாங்கள் முன்னையே போயிருப்போம். இவ்வளோ லேட்டாக வந்திருக்கேன். மொதல் பஸ்ஸையே விட்டாச்சு, இனி ரெண்டாவது பஸ் எப்போ வருமோன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பாதி ஜல்லிக்கட்டே முடிஞ்சிருக்கும். உன்னையெல்லாம் எங்கே போய் அடிக்கிறதுனே தெரியலடி.
ஏ குட்டம்மா, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கேன். ஆ, என்ன நினச்சிட்டு இருக்க? கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வீட்டிலேருந்து வரதுக்குள்ளே, எப்படி என்னென்னமோ பேசிகிட்டு இருக்க, என்ன நினச்சிட்டு இருக்க?
ஆ, உன்னதான் நினச்சிட்டு இருக்கேன். வாடி வா, ஒரு கை பாப்பமா நீயா நானான்ட்டு. எல்லாம் தெருவில் உள்ள பொம்பளைங்க அத்தனை பேர்கிட்ட சண்டைக்கு போயிட்டு இருக்க, நீ என்ன பெரிய ரவுடியா? மீனா சும்மா இரு, ரெண்டு பேர் எதுக்கு இப்போ சண்டை போட்டுட்டு இருக்கீங்க ரோட்ல நின்று? பின் என்னக்கா வந்தது வராதுமா என்கிட்ட வாயை கொடுத்துட்டு இருக்கா? சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாம அமைதியா இருங்க. முதல்ல போய் ஜல்லிக்கட்டை பார்க்கலாம். இந்த வருஷம் தான் ஃபர்ஸ்ட் போகலான்னு நினைச்சேன், அதுக்குள்ள உங்க ரெண்டு பேர்த்தோட சண்டை பெருசா இருக்கும் போல இருக்கு. சரி கோமதி, மீனா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த வருஷம் எந்த வருஷம் இல்லாத போல காரு ஜல்லிக்கட்டுக்கு பிரைஸான் தராங்க. அதுவும் நம்ம முதலமைச்சர் தராராம். ஜல்லிக்கட்டுல கலந்தவங்களுக்கு முதல் பரிசு காரா, ரெண்டாவது பரிசு பைக்கா. அது இல்லாம மாடு காளைங்கள்லாம் ஜெயிச்சாங்கன்னா பீரோ கட்டில் அது இதுன்னு நிறைய பிரைஸ் கொடுக்குறாங்க. இந்த வருஷம் யாருக்கு கார் கிடைக்க போதும்?
என்னது கார் தராங்களா? என்ன எந்த வருஷம் இல்லாமல் இந்த வருஷம் புதுசாக இருக்குது? அப்போ நானும் கலந்துக்க வேண்டியதுதான். கலந்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு காரை எடுத்துகிட்டு வந்தால், காரில் ஜம்முன்னு வந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். தெருவே நம்மளை வேடிக்கை பார்க்கும். கோமதி நீ கலக்குடி. கோதாவரி அக்கா, நானும் இந்த வருஷம் ஜல்லிக்கட்டில் கலந்துக்கலான்னு இருக்கேன். கலந்து காரை வின் பண்ண போகிறேன்.
என்னால் சீரு படக்க முடியலையே, என்னால் சீரு படக்க முடியலையே. ஏடி கோமதி, நீ ஜல்லிக்கட்டில் கலந்துக்க போறியா? சீரி படக்க முடியலடி, அடக்க முடியலடி.
ஏண்டி குட்டம்மா, நானும் கலந்துக்க மாட்டேனோ? எனக்கும் உடம்புல தெம்பு இருக்குது. என்ன ஒரு நம்ம மாட்டை அடக்க மாட்டோமா? காலை அடக்கிறதுனா நம்மளுக்கெல்லாம் தெரியாதா? என்ன பசங்க தான் கற்றுக்கணுமா? நாமெல்லாம் கற்றுக்கிட்டாவாதா?
அட லூசு கோமதி, அங்கே பசங்க மட்டும்தான் விளையாடுவாங்க, பொண்ணுங்களுக்கெல்லாம் இடம் இல்லை உள்ள, அது தெரியுமா உனக்கு? அதுவோ எல்லாம் செக் பண்ணி தான் உள்ள அனுப்புகிறாங்க. டெஸ்ட் எடுக்கணும், டெஸ்ட்டு தெரியுமா? நீயே கிளவி, உன்னெல்லாம் உள்ளேயே விட மாட்டாங்க. நீ போய் ஜல்லிக்கட்டில் கலந்துக்கிறேன்னு சொன்னது என்னால் சீறி பழக்க முடியல. அது இல்லாமல் நீ ஜல்லிக்கட்டு விளையாட்டா எப்படி இருக்குன்னு யோசனை பண்ணி பார்த்தேன்னா என்னால் முடியலடி, முடியல.
இதை பாரு குட்டம்மா, என் கோபத்தை கிளறாத, வாயை மூடு. சகிக்க முடியல உன் வாயை பார்க்க. இவளுங்க இப்படி தான். நான் வின் பண்ணி காரை என் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டா இவளுங்க பொறாமப்படுவாளுங்க. அதனால தான் இப்படி சொல்கிறாளுங்க. இவளுங்களுக்கு தெரியாமல் அங்கே போகிறது நம்ம பேர் கொடுத்துட வேண்டியதுதான். பேர் கொடுத்துட்டா அப்புறமா நம்ம ஜல்லிக்கட்டில் கலந்து என்ன ஒரு 10-20 மாட்டை அடக்கினா அந்த காரு நம்மளுக்கு வரப்போகுது. அதையும் வின் பண்ணி இவளுங்க முன்னாடி நிறுத்தினா அப்போ தெரியும்.
சரி சரி, இங்கேயே நின்று பொழுது கழிக்க வேணாம், பஸ் வந்துச்சு, வாங்க போகலாம்.
கோமதி வேணாம் கோமதி, நான் சொல்றத கேளு. ஜல்லிக்கட்டுலாம் உன்னை சேர்த்துக்க மாட்டாங்க, நான் சொல்றத கேளு.
இல்லை கோதாவரி, நான் வின் பண்ணி காரை வின் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு இன்னைக்கு போவேன். கண்டிப்பாக நான் ஜல்லிக்கட்டில் கலந்து தான் தீருவேன்.
இவ ஒருவேளை ஜல்லிக்கட்டுல கலந்து காரை வின் பண்ணிட்டா நம்ம தெருவுக்குள்ள இவளை கையில பிடிக்க முடியாதே. இவ வின் பண்ணாலும் வின் பண்ணிடுவா, அப்பேற்பட்ட ஆளாச்சே. நாமளும் இந்த போட்டியில கலந்து காளை மாட்டை அதிகமாக அடக்கி நானும் காரை வின் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு போறேன். இவளை தள்ளி விட்டுட்டு நான் வின் பண்றேன். காரோட தான் இன்னைக்கு நான் வீட்டுக்கு போறேன். கோதாவரி அக்கா, இந்த ஜல்லிக்கட்டுல நானும் கலந்துட்டு காரை வின் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு போறோம். இன்னைக்கு நாம காரை வின் பண்ணிட்டு வீட்டுக்கு போறோம். அவளை நான் வின் பண்ணவே விட மாட்டேன். மீனா, அவ தான் ஏதோ தெரியாம பேசுறா. நீயும் கலந்துக்கிட்டு மாடுகிட்ட முட்டு வாங்கிட்டு நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் தான் படுக்கணும். வேணா, நான் சொல்றத கேளுங்க. இல்லக்கா, இன்னைக்கு அவளா நானானு பார்த்தறேன்.
இதை பாரு தம்பி, எங்கள் பேரையும் எழுதிக்க. ஜல்லிக்கட்டில் மாடை நாங்களும் அடக்க போகிறோம்.
என்னம்மா என்ன என்னை பார்த்தா எப்படி இருக்கு? பொம்பளைங்களுக்கெல்லாம் இங்கே இடம் இல்லை, போயிட்டே இருங்க. அதுவும் உங்களை மாதிரி கிழவிங்களுக்கு சுத்தமாக உள்ளே கூட விட மாட்டோம். அப்படியே ஹார்ட் அட்டாக் வந்து செத்துட்டிங்கன்னா யார் மேலே பழி விழும்? அதெல்லாம் முடியாது. காளை மாடு அடக்கிறவனையே குத்தி குத்தி அந்த மாடு எடுத்துட்டு இருக்கு. இனி உங்களை என்ன பண்ணும்? நீங்களாம் பக்கத்தில் நின்னாவே மிரண்டு போயிடுவீங்க. நீங்கெல்லாம் கிளம்புங்க கிளம்புங்க.
என்ன தம்பி ரொம்ப ஓவராக பேசுகிற? ஏன் பொம்பளைங்கெல்லாம் காளை மாட்டை அடக்கணும் வேணான்னு சொல்லுதாக்கோ? ஆம்பளை பசங்களையா தான் காளை மாடை அடக்கணுமா? நாங்களும் அடக்குவோம். அது இல்லாமல் எனக்கு கிழவின்னு சொல்கிற, எனக்கு என்ன அப்படி வயசாயிடுச்சுன்னு நினச்சிட்டு இருக்க?
இதை பாருங்கம்மா, சும்மா வந்து நின்று ரகலை பண்ணிட்டு இருக்காதீங்க. ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து கிளம்பிடுங்க. அப்புறமா இல்லைன்னா போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன்.
என்னது போலீஸில் பிடிச்சி கொடுப்பியா? கூப்பிடு பார்க்கலாம். ஏன் பொம்பளைங்க என்ன அந்த ஜல்லிக்கட்டில் கலக்கக்கூடாதுன்னு என்ன கோர்ட்லையா சொல்லிட்டாங்க? நாங்களும் இந்த ஜல்லிக்கட்டில் கலந்து தான் ஆவோம்.
என்னம்மா உங்களால் ஒரே ரோதனையாக போச்சு. இதில் பொம்பளைங்களுக்கு அலௌடே இல்லைம்மா. அதான் சொல்கிறல்ல, அதுவும் உங்களை பார்த்தா ரொம்ப வயசானவங்களா இருக்குது. நீங்களாம் போட்டியில் கலந்து மாடு பக்கத்தில் வந்தாவே மிரண்டு ஓடிடுவீங்க. சும்மா உங்கள் பேரை எழுதிட்டு நான் தான் மேலே இடத்துல திட்டு வாங்கணும். அதெல்லாம் முடியாது.
யோ சும்மா வாய்க்கு வாய்க்கு என்னையா கிளவி கிளவின்ட்டு இருக்க? எங்கள் ஊரில் வந்து பாரு, நான் எவ்வளோ மாடு வச்சு வளர்த்துட்ருக்கேன்னு தெரியும். ஒழுங்கு மரியாதையாக எங்கள் பேரையும் எழுது, இல்லைன்னா நடக்கிறதே வேற.
இது என்ன ஒரே ரோதனையாக போச்சு. இன்னைக்கு யார் மூஞ்சில முடிச்சேன்னே தெரியலையே. இந்த கிழவி வந்து என்னை பாடாப்படுத்துறாளே.
இதை பாரு தம்பி, என் சொந்தக்கார பையன் ஒருத்தன் போலீஸாக இருக்கான். அவனை கூப்பிட்டான்னு வச்சுக்கோ, நீ எங்கே போவனே தெரியாது. ஒழுங்கு மரியாதையை இப்போ எங்கள் பேரை எழுத போறியா என்னங்கிற?
என்ன இந்த கிழவி போலீஸ் அது இதுன்னு என்னையே மிரட்டுது. இப்போ என்ன பண்ணுறது? சரி பேரை எழுதி தொலைப்போம். அங்கே போய் அந்த காளை மாட்டுக்கிட்ட உத வாங்கினாதான் இந்த கிழவி அடங்குவா. பேரை எழுதிட்டேன், போங்கம்மா, இங்கேருந்து இடத்த காலி பண்ணுங்கம்மா.
அந்த பயம் இருக்கட்டும் உனக்கு. அடுத்த வருஷம் வருவோம் இதே மாதிரி. ஒழுங்காக என் பேரை வருஷம் வருஷம் எழுதி என்ன மொதல் பரிசு கிடைக்குதோ அது எனக்கு தான் வந்து சேரணும்.
ஆஹா, எல்லா பரிசும் இவ்வளோக்கு கொடுத்துட்டாலும் நாங்களும் எல்லாம் தெருவில் போகிறதா? இதை பாரு தம்பி, மொத பரிசு எனக்கு தான் வரணும். என்ன பேரும் வருஷம் வருஷம் எழுதிக்கோ, நானும் வருவேன்.
ஆமாம் தாய்ங்களே, இங்கேருந்து ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு கிளம்புங்க. நீங்கள் போய் அங்கே ஜல்லிக்கட்டு அவுத்து விடுவாங்க, அங்கே போய் நில்லுங்க. மாடு வரும், அப்போ பிடிங்க, அப்போ தான் பரிசு. இங்கே கொடுத்து என்கிட்ட வாய் கொடுத்துட்டு இருந்தாலாம் பரிசு கிடைக்காது.
ஆமாம், ஒன்று கேட்கணும்னு நினச்சேன் தம்பி. நான் காளை மாட்டு பிடிக்கிறத இந்த அலங்காநல்லூரே பார்க்கணும்னு நினச்சேன். இங்கே என்னென்னா ஒருத்தரை கூட காணோம்.
கிழவிக்கு ரொம்ப தான் குசும்பு. அது ஒன்றும் இல்லை, இனிமே தான் எல்லாம் வருவாங்க. நீங்கள் முன்னாடியே வந்துட்டா நான் என்ன பண்ணுறது? இனிமே தான் வந்து எல்லாம் பேரே கொடுப்பாங்க. நீங்கள் முன்னாடியே வந்துட்டீங்க, போங்க, போய் முதலாளா நில்லுங்க. காளமாடு வரும், பிடிங்க போங்க.
இதை பாருடி, இப்போ கூட சொல்கிறேன், வேணாம் வீணா ரொம்ப விலைக்கு வாங்கிக்காதீங்க, அப்புறம் ஹாஸ்பிட்டலில் தான் கிடப்பீங்க. சும்மா வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு போகலாம்.
கோதாவரி, அதெல்லாம் முடியாது. இன்னைக்கு நான் காளை மாட்டை அடக்கியே தான் தீர்வேன். வாங்க போகலாம் எல்லாம்.
சொன்னா இந்த ரெண்டு பேரும் கேட்க மாட்டேங்கிறாளுங்க, எங்கே போய் முடிய போதோ தெரியல.
என்ன லூசு குடும்பத்திலேருந்து வந்திருக்கும் போல இருக்கு இந்த கிழவி. இதெல்லாம் வந்து போட்டியில் நிற்கலன்னு யார் அழுதா?
பாட்டி, நீங்க எங்க இங்க நிக்கிறீங்க? விலகுங்க, போய் கூட்டத்துல நின்று வேடிக்கை பாருங்க. இங்க காளை மாடு வரும், அது பறந்து வர வேகத்துல உங்க காசு தூசி மாதிரி தூக்கி எரிஞ்சிட்டு போயிடும். விலகுங்க, வயசான காலத்துல ஓரமா நின்று வேடிக்கை பாருங்க.
ஏல கோலி குண்டு கண்ணா, நானும் இந்த போட்டியில் கலந்துக்கு தான் மாடு பிடிக்க தான் இங்கே நிற்க, சரியா?
என்னது காளை மாடு பிடிக்க நீங்க நிக்கிறீங்களா? என்ன பாட்டி சொல்றீங்க? வயசான காலத்துல ஓரமா நின்று வேடிக்கை பார்க்கறத விட்டு மாடு பிடிக்கிறேன்னு சொல்றீங்க. மாடு வர ஸ்பீடுக்கு நீங்க தான் தாங்கவே மாட்டீங்க. ஹார்ட் அட்டாக் வந்து விழுந்து சத்துடுவீங்க. விலகுங்க, வருஷா வருஷம் நாங்க பிடிக்கோம், எங்களாலேயே சரியா பிடிக்க முடியல.
ஏல, யார் அதிகமாக மாடு பிடிக்காங்க, யார் வயசானவங்கன்னு சொல்லு. எப்போ பார்த்தாலும் வாய்க்கு 300 தடவை கிளவி கிளவின்னு சொன்னேன், அவ்வளோதான், அந்த கண்ணை ரெண்டையும் நோண்டிடுவேன்.
ஏலே, இது என்னல புதுசா இருக்கு? பசங்க இருக்கிற இடத்துல இந்த கிழவி நின்னுகிட்டு இருக்கு. எப்படி காளை மாட்டை இந்த கிழவி பிடிக்க போகுதுன்னு தெரியலையே.
ஏல வீடுல காளமாடு முட்டி அந்த கிழவி இங்கேயே சத்து தூக்கிட்டு போகட்டும், நம்மளுக்கு ஏன்?
ஆ, அதுவும் சரிதான். சரில, மாடை அவுத்து விட்டுட்டாங்க, வாழை பிடிக்கலாம்.
என்ன விட்டு அந்த பசங்க பிடிச்சிருவாங்க போல இருக்கு. இந்த மாட்டை போய் நான் அடக்க போகிறேன்.
ஏலே, மாட்டை பிடில பிடில. ஏலே, இந்த மாட்டை பிடிக்க முடியாது போல இருக்கு. இது சரியான மாடுல, பிடிங்கல பிடிங்கல. இதை பிடிச்சா நம்மளுக்கு கார் பிரைஸ்.
சே, அந்த மாடை பிடிக்கலான்னு பார்த்தா போயிடுச்சே. சரி, அடுத்த மாடு வரட்டும்.
ஏலே குமாரு, இந்த மாடு போன வருஷமே நம்மளால அடக்க முடியல, விலகிக்கோ. இது போன வருஷமே 3 பேரை முட்டி தள்ளிச்சு, அவனுங்க செத்தே போயிட்டாங்களே. இந்த மாடை நம்மளால பிடிக்க முடியாது, விலகிக்கோ.
இந்த மாடை பார்த்தா பொம்பளை மாடு மாதிரி இருக்கு. நாம் பிடிக்கிறதுக்கும் லகுவாக இருக்கும். இதை பிடிச்சி இன்னைக்கு நம்ம பரிசை வாங்கிக்க வேண்டியதுதான். இந்த மாடை நாம இன்னைக்கு பிடிச்சி பிரைஸ் வாங்கிட வேண்டியதுதான். இந்த மாடை பிடிச்சா கார் தராங்களாம். ஏ வா வா, செண்பகமே செண்பகமே செம்பொதிகை சந்தனமே. ம் ம் இதை கொம்பை எப்படியாவது கீழே அடக்கிட்டோம்னா நம்மளுக்கு தான் வின்னு. பிடி பிடி, அப்படி பிடி. என்ன விட்டா இவ பிடிச்சிருவா போல இருக்கே. விடக்கூடாது, நானும் போய் பிடிக்கிறேன். ஏ மாடு, ஒழுங்கா அடங்கிடு அடங்கிடு. கார் எனக்கு தான் வேணும், நீ அடங்கிடு. நீ பொம்பளை, நானும் பொம்பளை. பொம்பளைக்கு பொம்பளை அடங்கி போகணும். இப்படியெல்லாம் இலக்காரமாக பார்க்கக்கூடாது. என்ன ஆம்பளைத்தனமாக காட்டிகிட்டு இருக்க? நீ ஒரு பொண்ணு தானே. அம்மா, என்ன இந்த மாடு இப்படி ஒட்டி உதைக்குது? போச்சே போச்சே, என்ன குத்துதே.
அந்த மீனா ஒளிஞ்சா. இப்போ இந்த மாடை நான் அடக்கி ரைஸை வின் பண்ண போறேன். எனக்கு போட்டியாக இருந்தவ செத்தா. ஏ காளமாடு, ஒழுங்கா அடங்கிடு. எங்கே போனாலும் உன்னை விட மாட்டேன். இந்த கோமதியை யாருன்னு நினச்சேன்? ம் ம் எம்மா குத்திருச்சே மாடு, செத்த நானே.
அடி பாவீங்களா, சொன்னா கேட்டிங்களா? பாவம் அந்த பசங்களே முடியாம வந்து இங்க பஸ் ஸ்டாண்ட்ல கிடக்கானுங்க. நீங்க இந்த வயசான காலத்துல போய் போட்டியில கலந்துக்கிறேன்னு இப்படி வந்து கிடக்குங்களேடி. உங்களை தூக்கிட்டு வர நான் பட்ட பாடி இருக்கேன். எவனும் வரலன்னு சொல்லிட்டான். ஏதோ ஒரு பாவப்பட்ட ஜென்மம் ஒரு டெம்போக்காரன் வந்தான். அவனை அள்ளி போட்டு உங்களை கூட்டிட்டு வரதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. இன்னும் உங்களை எங்க போய் சொல்றதுன்னு தெரியல.
அக்கா, எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க, மாடு முட்டிடுச்சு.
சரி சரி, உங்களை எப்படியாவது வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்தா போதும்டி. உங்களை கூப்பிட்டுட்டு வந்த மாதிரி என்ன சொல்லணும். ஹலோ மக்களே, நீங்களும் இந்த மாதிரி கால் மாடா இருக்கிறேன்னு போய் கஷ்டப்படாதீங்க. சொன்னா இவனுங்க கேட்கல, என்ன செய்ய? சரி, இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. மறக்காம comedy cartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல எல்லாம் அந்த ரெட் கலர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.